என்று சொன்னார், ஆகாது என்று சொன்னார் டெல்லி ராஜன் அவன் ஆக்கினைகள் வருகுமடி.
ஆகாது என்று சொன்னால் ராஜனவன் ஆக்கினைகள் வருமொழி.
அந்த ஆக்கினைகள் வருகும் முன்னே, ஆக்கினைகள் வருகும் முன்னே அடி மாதே நாம் அடுத்த தேசம் செல்ல வேண்டும்.
ஹோய் ஹோய்
போக வேணும் என்று சொன்னே, போக வேணும் என்று சொன்னே சாமி, பொல்லாத காலமேதான், பொல்லாத காலமேதான், பொல்லாத காலமேதான் சாமி, பிழை மோசம் வருவோம் ஐயா.
ஹோய் ஹோய்
சாமி, கூட்டை விட்ட குருவிக்கும் நாட்டை விட்ட மன்னனுக்கும் நாட்டில் எந்த ஒரு எந்த ஒரு மதிப்பு மரியாதையும் கிடையாது.
சரி சரி,
விதியை மதியால் தான் வெல்ல வேண்டும். நாம் பிழைக்க செல்லும் இடத்தில் ஏதேனும் பிழை மோசம் நடந்துவிட்டால் என்ன செய்வது? அதனால் நான் கூறுவதை கேளுங்கள் சுவாமி. வாழ்ந்த ஊரை விட்டு எங்கும் செல்லக்கூடாது என்று சொல்கின்றேன்.
பிழைக்கும் இடத்தில் பிழை மோசம் வந்துவிடும் என்று சொல்கிறாயா?
உண்மைதான்.
பிள்ளை வரும் என்று சொல்லி, பிள்ளை வரும் என்று சொல்லி அடி மாதே நீ எனக்கரைய சொல்ல வந்தாய்.
பிழை வரும் என்று சொல்லி மாதே நீ பிழையும் சொல்ல வந்தாய்.
பிள்ளை வரும் என்று சொல்லி அடி மாதே நீ பெண் புத்தி யாரை சொன்னாய்? நான் பிள்ளைக்கு இடந்தானிலே, பிள்ளைக்கு இடந்தானிலே அடி மாதே என்ன பிள்ளை வருகுமாடி.
ஹோய் ஹோய்
பிழை வருவதென்னவென்றே, பிழை வருவதென்னவென்றே சாமி நீர் பெண் புத்தி கெட்டதென்றே, பெண் புத்தியால் அல்லவோ, பெண் புத்தியால் அல்லவோ அநேகமை பதவி அடைந்தாரையா.
ஹோய் ஹோய்
சுவாமி, பெண்கள் பேச்சை கேட்டதனால் ஆண்கள் கெட்டுவிட்டார்கள் என்று சொல்கின்றீர்கள்.
சரி, உண்மை சித்ரா.
நான் கூறுவதை கேளுங்கள்.
எப்படி?
தன் கணவன் உயிரை மீட்டினால் சாவித்ரி, தன் கணவன் கள்வன் இல்லை என்று மது மதுரை அழித்து நிரூபித்து காட்டினால் கற்புக்கரசி கண்ணகி.
சரி
அது மட்டுமல்ல, நாயகால் நளாயினி, அன்னை கஸ்தூரிபாய், இன்னும் பல பெண்களால் இன்னும் பல ஆண்கள் பதவிகள் அடைந்திருக்கின்றார்கள்.
சரி,
அதனால் நான் கூறுவதை கேளுங்கள். வாழ்ந்த ஊரை விட்டு இருந்த நாட்டை விட்டு எங்கும் செல்லக்கூடாது என்று சொல்கின்றேன் சாமி.
என்ன சித்ரா, ஆண்களால் தான்
பெண்களால் தான் ஆண்கள் பதவிகள் அடைந்திருக்கின்றார்கள் என்று சொல்கிறேன்.
அப்படி என்று நீ சொல்கிறாயா?
உண்மைதான்.
ஆண்களின் பெருமை எப்படியெல்லாம் இருக்கிறது தெரியுமா?
எப்படி இருக்கின்றது?
பதவியா அடைந்தமென்று, பதவியா அடைந்தமென்று அடி மாதே நீ பதறாமல் சொல்ல வந்த.
பதவியா அடைந்தவென்று மாதே நீ பதறாமல் சொல்ல வந்தாய்.
பதவியா அடைந்தமென்று அடி மாதே நீ பதறாமல் சொல்ல வந்தாய். அந்த அதமன ராவணனோ, அதமன ராவணனோ அடி மாதே உன் தங்கையலே அருமையடி.
ஹோய் ஹோய்
அருகுவேன் என் கனவா, அருகுவேன் என் கனவா, மன்ன நான் அறிந்த வீரம் உனக்கே தெரியாமல் போவதென்ன, தெரியாமல் போவதென்ன, என் ஐயா உன் சித்தம் போல் வாரேன் ஐயா.
ஹோய் ஹோய்.
நான் என்னதான் கூறினாலும் தாங்கள் கேட்க மாட்டீர்கள்.
சரி
ஆயிரம் அலையில் சிறந்த பெண்ணாக இருந்தாலும் கணவனுக்கு கட்டுப்பட்டவள் என்பதை நான் மறக்கவில்லை.
சரி.
தாங்கள் பின்னால் வருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். புறப்படுங்கள், போகலாம்.
அறிவது உண்மையடி, அறிவது உண்மையடி, அடிமாதே நீ அடுக்குமோ உரைத்தார்.
அறிவது உண்மையடி மாதோங்கு அடித்தது உண்மையடி.
அவள் புருஷன் சொல் தள்ளினாலோ, புருஷன் சொல் தள்ளினாலோ, நீ சொன்னவர்கள் உண்மையிலே கேளடி நீ.
ஹோய் ஹோய்
போகையரே என்று சொன்னே, போகையரே என்று சொன்னே, சாமி நீர் வந்தவர்களை கேட்கலையா. ஆகையினால் என் மொழியை, ஆகையினால் என் மொழியை சாமி நீரை கேட்டதென்று அறிவது உமக்கழகா.
ஹோய் ஹோய்.
தன் கணவன் பெயரை பேச்சை அதாவது சிறுதண்டனாகப்பட்டவன் என்ன செய்தான் தெரியுமா?
சரி.
தன் மனைவி பேச்சை கேட்காமல் தன் மகனையே அறுத்து இறைவனுக்கு சமைத்து போஜனம் கொடுத்தான்.
ஓ
ஒருவேளை மனைவி பேச்சை கேட்டிருந்தால் அந்த மகனை இழந்திருக்க மாட்டான் அல்லவா?
சரி. உண்மை சித்ரா.
அதனால் நான் கூறுவதை கேளுங்கள் என்று சொல்கின்றேன்.
இல்லை சித்ரா, அதற்கு ஒரு மறுசிறப்பும் உள்ளது. எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி என்றால், வருகிறேன் என்ற அடி, வருகிறேன் என்ற அடி, அடி மாதே உன் மனதில் வா ரித்த வைத்தே.
வருகிறேன் என்ற அடி மாதே நீ மனதில் வானது வச்சு.
வருகிறேன் என்ற அடி, அடி மாதே உன் மனதில் வா ரித்த வைத்தே. நான் தூரதேசம் போய் பீலைக்க, தூரதேசம் போய் பீலைக்க, அடி மாதே நீ சுந்தரியே வந்திடடி.
ஹோய் ஹோய்
வருகிறேன் நாயகரே, வருகிறேன் நாயகரே, என் ஐயா உன் மனதில் வருத்தம் வேண்டாம், வருத்தங்கள் வேண்டாம் ஐயா, வருத்தங்கள் வேண்டாம் ஐயா, என் ஐயா நாம் வழிகள் நடந்திடுவோம்.
ஹோய் ஹோய்.
தாங்கள் பின்னால் வருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
சரி.
ஆனால் தாங்கள் மனதில் ஏதும் வருத்தம் கொள்ள வேண்டாம் என்று கூறுகின்றேன்.
இல்லை சித்ரா, நான் வருகிறேன் என்று மட்டும் தாங்களுடைய உதடுகள் மட்டும்தான் சொல்கிறது, ஆனால் உள்ளம் சொல்லவில்லை.
எப்படிங்க சொல்லணும்?
அதற்கு ஒரு சிறப்பு எப்படி தெரியுமா?
இல்ல இல்ல எப்படி சொல்லணும் அதை மட்டும் சொல்லுங்க. வர்றேன்னு சொல்றேன், அதுல எப்படி உங்களுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு தெரியுது.
சரி சரி
என் மனசுல உள்ளது ஒரே எண்ணம், அதான் என் மனசுல உள்ளது நான் சொல்றேன்.
சரி. ஆனா வருகிறேன் என்று சொல்கிறாய், ஆனால் உதடுகள் மட்டும்தான் சொல்கிறது தாங்களுடைய உள்ளம்.
நான் ஆமா, தாங்கள் பின்னால் நான் வருகின்றேன். அதாவது வந்து கொண்டானு கடங்காத கோதை என்ற பெயரை ஏற்க நான் விரும்பவில்லை.
சரி.
தாங்கள் பின்னால் வருவதற்கு நான் தயாராக உள்ளேன்.
அப்படி என்றால் சந்தோஷமாக வருகிறாய்.
சந்தோஷமாக வருகின்றேன்.
அப்படி என்றால் எவ்வளியாக செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படி போக வேண்டும்?
அதோ பார்த்தாயா? அதோ பாருங்கள் சித்ரா, நன்றாக. அப்படி செல்ல வேண்டும்.
என்ன
எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா? நடந்து விடுவோமடி, நடந்து விடுவோமடி, அடி மாதே நாம் நலமுள்ள சீமையிலே.
நடந்து வீடு போமடி மாதனி நலமுள்ள சீமையிலே.
அந்த சீமையிலே நாமோ சென்றால், சீமையிலே நாமோ சென்றால் அடி மாதே நாம் செழிப்பாக இருப்போமடி.
ஹோய் ஹோய்
செழிப்பாயிருப்போம் என்றே, செழிப்பாயிருப்போம் என்றே சாமி நாம் தேசவரும் நடக்க, இந்த பள்ளிகள் நடக்கையிலே, பள்ளிகள் நடக்கையிலே என் ஐயா வழி அணங்கட்டுதையா.
ஹோய் ஹோய்.
அங்க பாத்தீங்களா, நம்ம வீட்டை விட்டு புறப்படும் போதே பாருங்க பள்ளி சயனம் கொடுக்குது. காது கேக்குதா கேட்கலையா?
கேட்கிறது.
அப்புறம் நான் வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
சரி, அப்படி என்றால் பள்ளி என்றால் எதற்காக கத்துகிறது தெரியுமா?
ஆ, எதற்காக கத்துகிறது?
நாம் எதற்காக மேலை நாட்டை விட்டு எங்கேயாவது சென்று பிழைக்க வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கின்றோம்? தன்னுடைய வயிற்றின் பசியை போக்க வேண்டும் எதற்காக பசிக்காக கற்றுக்கொண்டிருக்கிறது.
அது பசி எடுத்தா கத்தத்தாமா செய்யும்.
இல்ல இல்ல,
பசிக்காக கத்தும் பொழுது நாம் செல்லக்கூடாது.
ஆ
வந்ததுல இருந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரி.
அவர் எனக்கு பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கார் ஒழிய
ஓஹோ,
ஆ
நான் சொல்ற பேச்சுக்கு அவர் கட்டுப்படவே மாட்டேங்கிறார்.
இல்லை சித்ரா, உயிருள்ள பச்சி என்றால் இரை தேடுவதற்கு ஏதாவது ஒரு பிழைப்பை செய்துதான் அதை சாப்பிட வேண்டும்.
ஆமா
ஆமா,
அதற்காக நாம் வரும் நேரத்தில் அதுக்கு பசியாகவிட்டது. அந்த பசிக்காக அந்த பள்ளியானது கத்திக் கொண்டிருக்கிறது.
கத்தி இருக்குது.
அப்படியா?
அது ஒரு சைனம் என்று சொன்னால் நான் எப்பொழுதுதான் சென்று வருவது?
எப்படிதான் பழைக்கிறது?
அதற்காக
ஆ
வலியனோ கட்டுதண்டு, வலியனோ கட்டுதண்டு அடி மாதே நீ மனவட்டம் வைக்காதடி.
கத்துதன்று மாதே நீ மனவருத்தம் கொள்ளாதடி.
வலியனோ கட்டுதண்டு அடி மாதே நீ மனவட்டம் வைக்காதடி. மனவட்டம் வைக்காதடி, மனவட்டம் வைக்காதடி அடி மாதே நான் வயிறு விளக்க போறமடி.
ஹோய் ஹோய்
போகிறோம் என்றே சொன்னே, போகிறோம் என்று சொன்னே சாமி பொல்லாத அந்த ஒன்றே, பொந்திலிருந்தே கொண்டே, பொந்திலிருந்தே கொண்டே என் ஐயா புலம்பி தவிக்குதையா.
ஹோய் ஹோய்.
அங்க பாத்தீங்களா, அந்த மரத்தை பொந்துல இருந்துட்டு ஆந்த உட்காந்து அலறிட்டு இருக்குது. ஆந்த சகுனம் ஆறு மாசத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வாங்க நம்ம.
இல்லை சித்ரா, பொறுமை காக்க வேண்டும்.
அவசரப்படாதம்மா, வாம்மா. ம்
மரத்தில் இருந்து கொண்டு
ஏங்க ஆகாத சகுனம் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது வீட்டை விட்டு போகணும்னு சொன்னா அது எல்லாம் எந்த விதத்துல நியாயம்?
அது அதுக்கு பசி எடுத்தா அதை கத்தத்தான் செய்யும், போகத்தான் செய்யும்.
சித்ரா என்ன வார்த்தை சொன்னீர்கள்?
ஆ
மரத்தில் இருந்து கொண்டு ஆந்தை அலறிக் கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்.
ஆமாங்க.
ஆனால் ஆந்தை அலறுவது உண்மை. ஆனால் எதற்காக அலறுகிறது தெரியுமா?
எதற்காக?
ம்
அந்த பொந்திலே ஆந்தை பெண் குருவியை விட்டுவிட்டு ஆண் குருவியானப்பட்டது இரை தேட சென்று விட்டது.
ஆமா சென்று விட்டது.
அப்படியா?
அந்தி சாயும் பொழுதாகிவிட்டது.
ம்
அதிகாலையில் சென்ற ஆண் குருவியை காணவில்லை என்று பெண் குருவி எப்படி அழைக்கிறது தெரியுமா?
எப்படி அழைக்கின்றது?
கூடன ஆண் குருவி, கூடன ஆண் குருவி சித்திரவல்லி அது கூடு விட்டு போனதென்றால்,
கூடன ஆண்குருவி சுற்றி வந்து கூட விட்டு போனதினால்
கூடு விட்டு போன போனதினால் கூடு விட்டு போனதினால் அடிமாதே என்று பெண் குருவி அழைக்குதடி.
கொடை கொடை
கூவி அழைக்குதென்றே, கூவி அழைக்குதென்றே சாமி குணமன பூனையொன்றே, குணமன பூனையொன்றே, குணமன பூனையொன்றே என் ஐயா குறுக்காக நடக்குதையா.
கொடை கொடை.
அந்த குருவி கூவி அழைக்குதுன்னு சொன்னீங்க. இங்க பாருங்க, பூனை குறுக்க போகுது.
ம்
பூனை சகுனம் பொல்லாத சகுனம் பாருங்க. நான் சொல்றேன் கேட்குறீங்களா இல்லை இங்கேயே உங்களை விட்டுட்டு போயிருவேன்.
இல்லை சித்ரா, ஏனென்றால்
அது இது மாதிரிதாம்மா, ஏதோ அந்த துணையை தேடி போயிருக்குன்னு பசிக்கு போய் தேட இற தேட போயிருக்கும்.
இப்பொழுதும் சொல்கிறேன், ஆனால் இவ்வளவு தூரம் வந்து கூட ஒரு மனதாக என்னுடன் வருவதற்கு தாங்களுக்கு எண்ணமில்லை.
ஆ
அப்படி இல்லைங்க.
சரி
அதாவது நம்ம வீட்டை வந்து வீட்டை விட்டு புறப்பட்டு போகும்போது
ஹலோ.
சரி
எந்த சகுனம் இல்லாம போயிருந்தா ஒரு நிம்மதியா போகலாம்.
சரி சித்ரா.
இத்தனை சகுனம் சகுனங்கள் நடக்கும்போது என்ன மனதோடு எந்த நிம்மதியோடு போறது?
ஓ, ஏனென்றால் எங்கேயாவது சென்று பிழைப்பை நடத்த வேண்டும் என்று தான் சென்று கொண்டிருக்கிறோம்.
போற இடத்துல நிம்மதியா இருக்கணும்ல.
எத்தனை ஆபத்துகள் நேர்ந்தாலும் கடந்துதான் சென்று வர வேண்டும்.
ஆமாம்.
நமக்கு அது போல விதி வந்து விட்டதே சித்ரா, என்ன செய்வது?
ம்
அதற்காக குறுக்கேனா நடக்குதண்டு, குறுக்கேனா நடக்குதண்டு சித்திரவள்ளி நீயும் கவலையும் கொள்ளதடி.
குறுக்கே நடக்குதென்று சித்திரவள்ளி நீங்க கோபம் எல்லாம் கொள்ளாதடி.
நீ என்னிடவே வேண்டாமடி, என்னிடவே வேண்டாமடி, அடி மாதே நாம் இருளன் துணை இருப்பார்.
கொடை கொடை
இருளன் துணை இருந்தால், இருளன் துணை இருந்தா சாமி நான் இப்படி காணுவோமா? அந்த கருடனிடபுரமா, கருடனிடபுரமா சாமி நான் காம்பேனா சகுனம்.
கொடை கொடை.
பாத்தீங்களா, அந்த கருணா கருடனாகப்பட்டது இடதுபுறம் இருந்து வலப்புறமாக சென்று கொண்டிருக்கின்றது. இது ஆகாத சகுனம் என்று சொல்வார்கள்.
ம்.
அதனால் வாருங்கள், நம் நாட்டிற்கு செல்வோம்.